கண்ணன் <laughs> வருகிற <laughs> <laughs> சர்வ சச்சரமான நாராயணன் ஆகியும் சர்வலோக சாரூனியன் ஆகியும் நற்பர சிற்பர சச்சுராந்த ஜெகநாத் புருசாமி ஆகியோம் எங்கும் நிரந்தரிக்கப்பட்ட மெகவண்ணன் ஆகிய கோபால

ماني <laughs> جي

வைகுந்தத்தை நாடி வருகிறான் தாத்தா தாத்தா கலக மூட்டியை கட்டி கொண்டு வந்திருக்கிறா நாராயணம் நாராயணம் வைகுந்தத்தை நாடி வந்து காலத்திலே இடியால் எவ்வளவு சத்தம் வரும் அது போல் கச்சனையோடு வருகிறான் தாத்தா கச்சனை கொண்டு வைகுந்தத்தை நாடி வந்திருக்கிறான் ஆமா தாத்தா வந்தால் வரட்டும் நான் பாத்துக்கிறேன் நீ ஒருபுற மாதிரி இருக்கோம் இருந்தா கைப்பந்தத்துல

ए अरे नाडोडी नारायणे रे माधाबाई का पडीये माधाबाई का मइये मुनुरया काई तंगा यार

கைலாசா கைலங்கிரிடா பாத்தா வண்டியா பதக்க இப்பதான் போய்கிறாரா தேவி

அடியேய் பாட்டே பாட்டே வாங்க மாங்க போச்சு பாட்டே வாங்க ஓய் பையா அங்க நடா என்னமா இங்க வந்துட்டான் கையில இறங்கி வந்துட்டான் கையால ஏமாளை வந்துட்டான் ஆமா பரமசிவம் எடுத்தானா பாத்துக்கினா பாத்துக்கே கபாளராஜன் வந்து என்ன சொல்ல பாத்தி வா ஏய் பாத்தி கபாளராஜன்

யாடும் போறா யாடும் போறமா ஊரு கூரா போட்டு வணிக்க என்னடா ஏய்டா படி அழக்கற பரமணக்கு பாலாடி குடலாம் ரெண்டு பொண்டாட்டியா குடுங்க எங்கடா தரமா குடு அந்த தலமேல கரு எங்க மோத்திரம் யாரு சொல்ல வேண்டியது

ஆ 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 போய் கருமுடியாண்ட போய் ஒன்றிரு பாருங்க வர போது நீ ஒரு நீ ரெண்டு பேருத்தா இப்போ நாங்கெல்லாம் சொல்லியாட்டான் ஆயிட்டேன் அந்த பவுடர் பையனை கூட சொல்ல முடியாது பார்க்க போனால் நீ கன்சனி கண்டு பார்த்து ஆக மா சோறு மாற்றிட்டு சோறு மாற்றிடுது

ஏய் அதுதே வைக்குதா சொந்த கையில பிறாமிய யா நான் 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 ஏமாத்திட்டான்டா பாருடா வாடா ஆ எருவனப்பா இங்க பத்து மாசம் கூட

கோலம் வந்து எங்க கோலம் எங்க நெடாது எங்க வைபம் தான் சர்வலோக சாரூயன் ஐக்கியம் கற்பன சிற்பரே சச்சுதானந்த ஜெகநாத குருசாமி ஐக்கியம்

何